எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். நண்பர்களே, மக்களே, கண்ணுங்களா, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். நல்லா இருக்க என் நல்வாழ்த்துக்கள், நல்ல ஆசைகள். என்ன என்ன இது கோபி, மூஞ்சி ஏதோ பூசி வச்சிருக்கேன்னு பாக்குறீங்களா? வேற என்ன பண்றது, வயிற்று பொழப்புக்காக கோபி வேஷம் போடுறேன்ல சதீஷ். ஃப்ரெண்ட்ஸ், சதீஷ் வேற, கோபி வேற. அது இந்த ஆத்துல ரெண்டு கரை மாதிரி, அது வேற கரை, இது வேற கரை. சதீஷ் பை நேச்சர் சிடுமூஞ்சி, பெருசா பேச மாட்டான், கொஞ்சம் உம்முன்னு இருப்பான். ஆனா மனசு நிறைய அன்பு, பாசம், எப்பவுமே நட்பு இருக்கு. ஆனா கோபி அப்படி இல்லப்பா, பெரிய தில்லாலங்கடி, கேடி நம்பர் 1. இல்லைன்னா இவ்வளவு பேர் ஒத்த ஆளா ஒத்த கையா சமாளிக்கிறேன்ல, என்ன எவ்வளவு சமாளிக்க வேணுமோ. I love you all. Have a beautiful day. Bye bye.